டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி 8ஆம் வகுப்பு வரலாறு. ஸோ 8ஆம் வகுப்பு வரலாறுல மொத்தம் 100 வினாக்கள். பார்ட் 1 ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். பார்ட் 2 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே தெரியும். ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இது பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் வாட்ச் பண்ணுங்கள். தமிழும் வந்து டேர்ம் வைஸாக உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன், அதையும் போய் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். போலீஸ் எக்ஸாமினேஷன், SI எக்ஸாமினேஷன் மற்றும் tnpsc தேர்வில் முழுமையான மதிப்பெண் எடுப்பதற்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்மளுடைய SS publication science, Tamil, social science ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது? ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது அப்படிங்கிற கொஷின். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ பூலித்தேவர் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 2, விஸ்வநாதர் மதுரையின் நாயக்கரான ஆண்டு. விஸ்வநாதர் மதுரையின் நாயக்கரான ஆண்டு என்ன? சரியான பதில் ஆப்ஷன் சி 1529. கொஷின் நம்பர் 3, பூலித்தேவர் ஆட்சி காலத்தில் ஆற்காட்டு நவாப்பாக இருந்தவர் யார்? பூலித்தேவர் ஆட்சி காலத்தில் ஆற்காட்டு நவாப்பாக இருந்தவர் யார்? சரியான answer option C Muhammad Ali. Question number 4, கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்? கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்? சரியான answer option B Andhra. Question number 5, Veerapandiya Kattabomman தூக்கிலிடப்பட்ட நாள். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 17/10/1799. முத்துவடுகநாதர் எங்கு நடைபெற்ற போரில் கொல்லப்பட்டார்? முத்துவடுகநாதர் எங்கு நடைபெற்ற போரில் கொல்லப்பட்டார்? சரியான answer option C Kalaiyar Koil. Option C. Question number 7, வாக்கியம் 1, வேலு நாச்சியார் தனது படைத்தளபதி மற்றும் தொண்டர் குயிலி என்பவரால் ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கு மீது தற்கொலை தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்தார் அப்படின்னு ஒரு வாக்கியம் கொடுத்துருக்கேன். வாக்கியம் 2, மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலு நாச்சியார் சிவகங்கையை கைப்பற்றி மீண்டும் ராணியாக முடிசூட்டி கொண்டார். ஸோ இந்த ரெண்டு வாக்கியத்தில் எது சரி அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். வாக்கியம் 1 மற்றும் வாக்கியம் 2மே சரிதான். ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 8, தென்னிந்திய கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு. தென்னிந்திய கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி 1800 முதல் 1801.
கொஷின் நம்பர் 9, தென்னிந்திய கிளர்ச்சியின் பொழுது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் தொடுத்த மன்னர்களை அவர்கள் நாடுகளுடன் சரியாக பொருத்துக. சிவகங்கை பகுதிக்கு யார்? திண்டுக்கல் பகுதி, மலபார், மைசூர். சிவகங்கை அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு சரியான ஆன்சர் மருது சகோதரர்கள் தலைமையேற்றாங்க. திண்டுக்கல் கோபால நாயக்கர், மலபார் வந்து கேரளவர்மன், மைசூர் வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஜி. சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4 சரியாக இருக்குது. கொஷின் நம்பர் 10, சிவகங்கையை ஆங்கிலேயர் இணைத்து கொண்ட ஆண்டு. சிவகங்கையை ஆங்கிலேயர் இணைத்து கொண்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1801. கொஷின் நம்பர் 11, தீரன் சின்னமலையின் இயற்பெயர் என்ன? தீரன் சின்னமலையின் இயற்பெயர் என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தீர்த்தகிரி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 12, தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட கோட்டை எது? தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட கோட்டை. சரியான பதில் option B Sankagiri. Question number 13, Vellore கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய தளபதி. வேலூர் கழகத்தை அடக்கிய ஆங்கில தளபதி யார் அப்படின்னு ஒரு question. Option B colonel Gillespie. Question number 14, 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சி முதல் முதலில் தோன்றிய இடம் எது? 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சி முதல் முதலில் தோன்றிய இடம் எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பராக்பூர். 15வது வினா, 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சி முதல் முதலில் வெளிப்படையாக நடைபெற்ற இடம். 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சி முதன் முதலில் வெளிப்படையாக நடைபெற்ற இடம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி மீரட். ரெண்டு கொஷினுக்கு உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சு ஆன்சர் பண்ணணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் ரெண்டுமே, சரிங்களா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கடி இதில் தவறு செய்வாங்க. இதை சரியாக நோட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் 16, பெரும்புரட்சியின் பொழுது லக்னோவின் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? பெரும்புரட்சியின் பொழுது லக்னோ பகுதிக்கு தலைமை தாங்கியவர் யார்? சரியான answer option B Begum Hazrat Mahal. Question number 17, பெரும்புரட்சியின் பொழுது பீகாரின் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? பெரும்புரட்சியின் பொழுது பீகார் பகுதிக்கு தலைமை தாங்கியவர் யார்? சரியான answer option D Kunwar Singh.
Question number 18, Victoria மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. Option B 1/11/1858. Question number 19, கீழ்கண்டவைகளுள் தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி எது? Very important. Option D option Odanilai. Question number 20, டெல்லியில் மதராசா பள்ளியை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? டெல்லியில் மதராசா பள்ளியை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? சரியான answer option B Iltutmish. Question number 21, இந்தியர்களின் கல்விக்காக ஆண்டுதோறும் 1,00,000 ரூபாய் தொகையை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வழங்கக்கூடிய சட்டம் எது? இந்தியர்களின் கல்விக்காக ஆண்டுதோறும் 1,00,000 ரூபாய் தொகையை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வழங்கக்கூடிய சட்டம் எது? ஆப்ஷன் பி 1813 பட்டய சட்டம். கொஷின் நம்பர் 22, உலகளாவிய பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்ட ஆண்டு. உலகளாவிய பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்ட ஆண்டு. Option B 1929. Question number 23, 1986ஆம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கை திருத்தி அமைக்கப்பட்ட ஆண்டு. அதாவது புதிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அப்படின்னா 1986 அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதே தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னா 1968. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அமெண்ட்மெண்ட் திருத்தத்தை பற்றி கேட்குறாங்க. சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணலாம். Option D 1992. Question number 24, Thanjai Saraswathi Mahal நூலகத்தை அமைத்தவர் யார்? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை அமைத்தவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் சரபோஜி. கொஷின் நம்பர் 25, அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரத்தில் அமைக்கப்பட்ட ஆண்டு. அண்ணாமலை யூனிவர்சிட்டி எப்பொழுது உருவாக்கப்பட்டது? சரியான answer option B 1929. Question number 26, பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா என்றும் அது உண்மையான வரலாற்று காலத்திற்கு முன்பே செழித்தோங்கியது என்று கூறியவர் யார்? பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா என்றும் அது உண்மையான வரலாற்று காலத்திற்கு முன்பே செழித்தோங்கி இருந்தது என்று கூறியவர் யார்? சரியான answer option A Edward Baines.
கொஷின் நம்பர் 27, கல்கத்தாவிற்கு அருகில் ரிஷ்ரா என்ற இடத்தில் ஹூக்ளி பள்ளத்தாக்கில் சணல் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு. இப்போ கொஷின்ஸ் எப்படிலாம் கேட்கலாம் அப்படின்னா, சணல் தொழிற்சாலை முதல் முதலில் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு கேட்கலாம், கல்கத்தான்னு சொல்லலாம். அது எந்த இடம்னு கேட்டால் அதையும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஒரே கொஷின்னு மூணு வகையான பதிலை இதுக்கு கொடுக்கலாம். சரியான ஆன்சர் என்னென்னா option D 1855. Question number 28, CII என்பதன் விரிவாக்கம் என்ன? CII என்பதன் விரிவாக்கம். சரியான ஆன்சர் என்னென்னா கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது சரியான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கை LPG வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன? பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. சரியான answer option C 1991. Question number 30, இந்தியாவின் முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி வலுவான தொழில்துறை தளத்தை உருவாக்குதல். கொஷின் நம்பர் 31, இந்தியாவில் இரும்பு பாதைகளை பிரிட்டிஷார் அறிமுகப்படுத்திய ஆண்டு. இது இந்தியாவில் முதல் ரயில் பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கூட இதை கேட்கலாம். நிறைய தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. Option B 1853. Question number 32, பிரிட்டிஷார் கல்கத்தா நகரத்தை உருவாக்கிய ஆண்டு. கல்கத்தா நகரத்தை உருவாக்கிய ஆண்டு அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1690. கொஷின் நம்பர் 33, முகலாயர்களின் பொழுதுபோக்கு மையமாக இருந்த இடம். முகலாயர்களின் பொழுதுபோக்கு மையமாக இருந்த இடம் option A Srinagar. Question number 34, Darjeeling பகுதியானது சிக்கிம் ஆட்சியாளர்களிடமிருந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய ஆண்டு. டார்ஜிலிங் பகுதியை ஆங்கிலேயர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆண்டு என்ன? சாரி, டார்ஜிலிங் பகுதியானது சிக்கிம் ஆட்சியாளர்களிடமிருந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய ஆண்டு அப்படின்னு கொஷின். சரியான answer option D 1835. Question number 35, இந்தியாவின் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட மாநகராட்சி. இந்தியாவில் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட மாநகராட்சி ஆப்ஷன் சி மதராஸ், நம்ம சென்னை தான். கொஷின் நம்பர் 36, இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர் ஆப்ஷன் பி ரிப்பன் பிரபு. கொஷின் நம்பர் 37, ஆங்கிலேய கிழக்கிந்திய வணிகக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலேயர்களுடைய கிழக்கிந்திய வணிகக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 1600.
Question number 38, Dalhousie சதுக்கம் எங்கு அமைந்துள்ளது? டல்ஹௌசி சதுக்கம் எங்கு அமைந்துள்ளது? சரியான answer option B Kolkata. Question number 39, ஏழு தீவு நகரம் என அழைக்கப்படும் பகுதி. ஏழு தீவு நகரம் என அழைக்கப்படுவது option D Bombay. Question number 40, ஆங்கிலேய வணிகர்கள் சுதா நதியில், அதாவது வங்காளம் சுதா நதியில் குடியேற்றத்தை நிறுவிய ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1690. அதாவது போன ஒரு ப்ரீவியஸாக ஒரு கொஷின் பார்த்தோம், வங்காளம் எப்பொழுது உருவாக்கப்பட்டதுன்னு. சேம் அதே கொஷின் தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பக்கத்து ஊர்கள்லாம் சேர்த்தி தான் வங்காளமாக உருவாக்கப்படும். சரிங்களா? கொஷின் நம்பர் 41, ராஜாராம் மோகன் ராயின் முயற்சியினால் சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டுன்னு கூட கொஷின் கேட்கலாம். யாரோட முயற்சியில் இந்த சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னு கூட கொஷின் கேட்கலாம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1829. Question number 42, சதி முறையினை ஒழிக்க முயன்ற முகலாய ஆட்சியாளர் யார்? சதி முறையினை ஒழிக்க முயன்ற முகலாய ஆட்சியாளர் option C Akbar. Question number 43, D.K. Karve என்பவர் பூனாவில் ஏராளமான பெண் பள்ளிகளை நிறுவிய ஆண்டு என்ன? பெண்களுக்கான பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 1890. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? Very important question. Option A Muthulakshmi Ammaiyar. Question number 45, இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர். இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி என அழைக்கப்படக்கூடிய நபர். சரியான பதில் option B option Rajaram மோகன் ராய். Question number 46, Vivekavardhini என்ற பத்திரிகையை வெளியிட்டவர். விவேகவர்தினி என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? Option B Kandukuri Veeresalingam. Question number 47, PM Malabari என்பவர் ஒரு PM Malabari என்பவர் ஒரு ஆப்ஷன் பத்திரிகையாளர் என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 48, 1905ஆம் ஆண்டு இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவியவர் யார்? 1905ஆம் ஆண்டில் இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோபாலகிருஷ்ண கோகலே.
Question number 49, பெரியாரின் கருத்துக்களால் மிகவும் கவரப்பட்ட சீர்திருத்தவாதி யார்? Option A doctor S Dharmambal. Question number 50, devadasi ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? Option D 1947. Dear students, 50 வினாக்களுக்கு உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ இது போன்ற பயிற்சி வினாக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய SS publication social science, science, Tamil புத்தகத்தை வாங்கி பயிற்சி எடுங்க. ஸ்கூல் புக்கு முழுமையாக கவர் ஆகும். 100% நீங்கள் ஆசைப்பட்ட வேலையை பெற முடியும். Good luck, thank you.